கும்பராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களை பற்றி சொன்னாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை நான் அனுதினமும் காண்கிறேன். கும்பராசிக்காரர்களுடைய இதுவரை என் வாழ்வில் நான் ரசித்தவற்றை சொல்லுகிறேன். கும்பராசிக்காரர்கள் வேலை பார்க்காம இருந்து நான் பார்த்ததே கிடையாது. கும்பராசிக்காரர்கள் எனி டைம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக பர்சனலாக அட்டாச் ஆகக்கூடிய குணமுடையவங்க. கும்பராசி 2 கூடியவன் குரு, வேறு யாருக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. மேஷத்துக்கெல்லாம் 12 கூடியவன் தான் குரு. யாரை வேணால் எடுத்துக்கங்க, மகரத்துக்கு கூட 12 கூடியவன் தான் குரு. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கோ 2 கூடிய தனாதிபதி குரு. அவர் வந்து சும்மாவே உங்களுக்கு பணம் தருவார், சும்மாவே. ஏன்னா அவர் 2 கூடியவர். அவர் உங்களை மகிழ்ச்சியோடு பத்த பார்க்குறார். அப்போது உங்களுக்கு லவ்விங் கேரக்டர். அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தொழிலை மட்டும் பாருங்கள். இந்த 40 நாள், அடுத்து வர்ற 40 நாள் கண்ணை கட்டிக்கோங்க. வேறு எதுவும் கண்ணு உங்களுக்கு வேறு எதுவும் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அப்போ அது காரணம் என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. காரணம், உங்களுக்கு ராசிநாதன் சனி உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28 தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களை பற்றி சொன்னாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை நான் அனுதினமும் காண்கிறேன். கும்பராசிக்காரர்களுடைய டிராவல் பண்ணுறேன். கும்பராசிக்காரர்கள் எது எதுக்கெல்லாம் சிரிப்பாங்க, எது எதுக்கெல்லாம் கோவப்படுவாங்க, இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, நான் சந்திக்கிற நிறைய நபர்கள் கும்பராசிக்காரர்கள் தான். அதனால சொல்லலாம், கும்பராசிக்காரர்களுக்கு அடிப்படையிலே ஒரு தத்துவம் இருக்கும். அதாவது என்ன தத்துவம் அப்படின்னா, 3 10 கூடிய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது, இதுவரை என் வாழ்வில் நான் ரசித்தவற்றை சொல்லுகிறேன். கும்பராசிக்காரர்கள் வேலை பார்க்காம இருந்து நான் பார்த்ததே கிடையாது. கும்பராசிக்காரர்கள் எனி டைம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக பர்சனலாக அட்டாச் ஆகக்கூடிய குணமுடையவங்க கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக அட்டாச் ஆகிடுவாங்க. அட்டாச் ஆனதுக்கப்புறம் ஏன்டா அட்டாச் ஆனோன்னு வருத்தப்படுவாங்க. இவர்கள் பாட்டு ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்பாங்க. இவர்களை ஈஸியாக ஒரு அன்பு காட்டி மாட்டிக்குவாங்க. அப்புறம் குயிலை பூடிச்சு கூண்டில் அடிச்சு அது எப்படி ஒத்துக்கும்பா அப்படின்னு ஏதாவது ஒரு இதோட கமிட் ஆகிடுவாங்க. அந்த அன்பு சிறையில் அவங்களை கட்டி போட்டுருவாங்க. நான் தான்ப்பா இந்த கம்பெனி மேனேஜர், நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் உங்க கூட இருப்பேன். நான் ஏதாவது தெரியாமல் போய் சத்தியம் பண்ணிட்டு வந்துடுறது, தெரியாமல் ஒரு சத்தியம் பண்ணிட்டையா இந்த ஆளோட அன்பு கட்டுப்பட்டு அவங்க கூட வாழ வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஏற்படும். 3 10 கூடிய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது தொழிலில் டெவலப் ஆவீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அழகான ஒரு பழமொழி என்னவென்றால், சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். உலகத்தில் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய உயரத்துக்கு முன்னுக்கு வராமல் இருக்க காரணமே அவர்களுடைய அன்பு மட்டும்தான். அவருடைய அன்பான நேச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அவங்களுக்கு ஒரு பாரமாகி அதனாலேயே அவங்களால மேலே வர முடியாது.
அவங்களுக்கு ஏமாத்த தெரியாது, அதனால தான் ப்ராப்ளம். 3 10 கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இப்போ குரு பார்வை பெற்று, இந்த கதெல்லாம் இருக்குது சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க வைங்க, இப்போ என்ன நடக்கும்னு சொல்லுங்க. 3 10 கூடிய செவ்வாய் பகவானை குரு பார்த்து விடுகிறார். வாழ்க்கையிலே கும்பராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு 2 கூடியவன் குரு, வேற யாருக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. மேஷத்துக்கெல்லாம் 12 கூடியவன் தான் குரு. யாரை வேணா எடுத்துக்கங்க, மகரத்துக்கு கூட 12 கூடியவன் தான் குரு. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கோ 2 கூடியவன் குரு, தனத்தை தரக்கூடியவனே குரு தான். அந்த குரு பகவான் 10 கூடிய செவ்வாயை பார்க்கும் பொழுது புது வண்டி வாங்க போறீங்க. இந்த செவ்வாய் இருக்கின்ற 40 நாள் புதிய தொழில் அமைய போகுது. இந்த எப்போ இந்த அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் மாதம் எண்டுக்குள்ள நீங்கள் ஒரு புது தொழிலை பிஸி ஆயிடுவீங்க. உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிறேன், குரு வேற 6ஆம் இடத்துல உச்சமாகிறார். நீங்கள் இருக்கிற ஸ்தாபனத்திலேயே உங்களுக்கு வேற பதவி கிடைக்கும், அல்லது புது ஸ்தாபனத்தில் வேற பதவி கிடைக்கும். இந்த பதவி ஏற்றம், பதவி மாற்றம், புதிய பொறுப்புகள் வருவது, இதெல்லாம் இந்த நேரத்தில் சும்மா விளையாட்டா நடக்கும். நான் சாதாரணமாக டீம் மெம்பராக இருந்தேன் சார், இப்போ நான் டீம் லீடர் ஆகிட்டேன். எனக்கு கீழே ஒரு டீம் கொடுத்து மேனேஜ் பண்ண சொல்லிட்டாங்க. கம்பெனிக்கு சேர்ந்து கொஞ்ச காலத்துலேயே நான் சரசரன் மேலே முன்னுக்கு வந்துட்டேன். இதெல்லாம் அந்த மாதிரி நடக்கும். சேலரி ரிவைஸ் ஆகும் போன்ற நிறைய விஷயங்கள். காரணம் என்னென்னா, உங்களுக்கு செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. அதனால தான் இந்த பாயிண்டை சொல்லி சொல்கிறேன். 2 கூடிய தனாதிபதி குரு, அவர் வந்து சும்மாவே உங்களுக்கு பணம் தருவார், சும்மாவே. ஏன்னா அவர் 2 கூடியவர். அவர் உங்களை மகிழ்ச்சியோடு பத்த பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு தருவார். குரு பகவான் ஒரு தொழில் தருவார். அந்த தொழிலை பிடிச்சி நீங்கள் மேலே முன்னுக்கு வரணும். இப்பொழுதும் சொல்லுகிறேன் நண்பர்களே, கும்பராசிக்காரர்கள், you stop your love. முதலில் காதலிப்பதை நிறுத்துங்கள். முதலில் அடுத்தவரை விரும்புவதை, அன்பு செலுத்துவதை நிறுத்துங்கள். இதுதான் உங்களோட பெரிய ப்ராப்ளமே. நீங்கள் பிஸ்னஸை பிஸ்னஸாக பாருங்கள். பிஸ்னஸ்க்குள்ளே பர்சனலை கொண்டு ஊற்றி விட்டுறீங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அதுதான் உங்கள் ப்ராப்ளமே. மற்றவர்கள் போல இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். 3 10 கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய அதிகபட்ச அட்டாச்மெண்ட் கேரக்டர்னால தான் அது மிஸ் ஆகுது. அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ வேலை நேரம் மனித மூளைக்கு மட்டும்தான் வேலை. வேலையில் இதயத்துக்கு வேலையே கிடையாது. இதயத்துக்கு ஃபேமிலியில் தான் வேலை. நீங்கள் ரெண்டுத்தையும் போட்டு குழப்பாதீங்க. வேலையில் வந்து இதயத்துக்கு வேலை கொடுக்காதீங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செவ்வாய் யார்? டான். அவர் யார்? செவ்வாய் பகவான் நினைச்சா வாழ்க்கையில் உங்களை எங்கே வேணால் கூட்டு போவார். ஏன்னா அவர் பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரண்டான ஒரு ஆள். அவர் 10 கூடியவனாக இருந்துமே நீங்கள் ஏன் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகல? ஏன் போகல? 10 கூடியவர் வந்து கும்பராசிக்காரர்கள் 10 கூடியவன் செவ்வாய் ஏன் போகல? ஏன்னா because your attachable character. நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கட்டுப்பட்டவராக இருப்பீங்க. கவர்மெண்ட் ஜாப் போனால் அம்மாவுக்கு யார் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, குழந்தைய யார் பார்த்துக்கிறது, ஏதாவது ஒரு காரணம். இந்த அதாவது அதான் சொன்னேன், சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். அன்பு ஒருவருடைய ஊக்க சக்தி, ஆனால் அன்பு அதிகமானால் அதுவே விஷமாகிவிடும். அதுதான் உங்க பெரிய ப்ராப்ளமே. 10 கூடியவனாக செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் தான் அரசு அதிகாரி, அரசு பதவியை தரக்கூடிய மங்களகாரகன். அவரே 10 கூடிய, அப்போ நீங்கள் பில்டர் ஆயிருக்கணுமே, ஏன் ஆகலை? கும்பராசி 10 கூடியவன் செவ்வாய். 10 கூடியவனாக இருக்கும்போது தொழிலில் ரியல் எஸ்டேட் தொழில், வீடு, மாடு, ஜல்லி மனை வாங்கியிருக்கணுமே, ஏன் வாங்கலை?
ஏனென்றால் மீண்டும் சொல்லுகிறேன், சிறகுதான் பறவையின் பலம், அது நினைந்தால் அதுவே பாரம். Stop your loving character. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தொழிலை மட்டும் பாருங்கள். இந்த 40 நாள், அடுத்து வர்ற 40 நாள் கண்ணை கட்டிக்கோங்க. வேறு எதுவும் கண்ணு உங்களுக்கு வேறு எதுவுமே தெரியக்கூடாது. உங்களுடைய 40 நாளும் நீங்கள் ஒரு போர்க்களத்துக்கு செல்வதாக நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த குரு பார்வை உங்கள் மேலே படும். பூமி வாங்குங்க. இந்த 40 நாளில் உங்களுடைய சிபில்லாம் ஏற்றி எதையாவது லோனை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி புதிய கமிட்மெண்ட்டுக்குள்ளே போங்க. பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கள், அல்லது புதிய லோன் போடுங்க, இன்னொரு தொழில் தொடங்குங்க. அதில் ஃபோக்கஸாக இருந்தீங்கன்னா இந்த 40 நாளில் தட்டி தூக்கிடலாம். காரணம், செவ்வாய் தொழில்காரகனை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது தொழில் டெவலப்மெண்ட் ஆகிடும், ஆகியே தீரும் என்று சட்டம் சொல்லுகிறது. இதில் வேறு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அது குரு மங்கள யோகம் என்று கருதப்படுகிறது. யாருக்கெல்லாம் குரு மங்கள யோகம் வருகிறதோ அவர்கள் வாழ்வின் அடுத்த படிநிலைக்கு செல்லுகிறார்கள். தொழிலே ஆகட்டும், புதிய கார் வாங்குறதாகட்டும், அல்லது புதிய லேண்ட் வாங்குறதாகட்டும், எது வாங்கினாலும் வாழ்வின் அடுத்த படிநிலைக்கு செல்லுகிறார்கள். ஆனால் காதுகளை நீங்கள் மூடிக்கொள்ளப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால், நீங்கள் யாருடைய எந்த கருத்துக்களும் உங்களுக்கு தேவையில்லை. Work business, work business, work business, இதை மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதையும் யோசிக்கக்கூடாது. நான் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா 40 நாளில் உங்களுக்கு வேண்டுவரெல்லாம் கிடைச்சிரும். எனக்கு இது கிடைச்சிருச்சு, அவனுக்கு என்ன கிடைக்கும் பாவம், அவனுக்கு வாங்கினா என்ன, வாங்காட்டி உங்களுக்கு என்ன, உங்கள் கதையை மட்டும் பாருங்க. அதுதான் உங்களுடைய ப்ராப்ளமே. அப்போ செவ்வாய் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அப்போ அது காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. காரணம், உங்களுக்கு ராசிநாதன் சனி உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28க்கு தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். காசே கையில் வந்தாலும் அது கொண்டு போய் பக்கத்தில் இருக்கவங்க கொடுத்துருவீங்க, அதான் ப்ராப்ளம். காசே கையில் இருந்தாலும் மற்றவனுக்காக கொடுப்பீங்க. உலகில் இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்காகவும் கவலைப்படுவதற்காக நம் கண்கள் படைக்கப்படவில்லை. உமது கண்கள் நீங்கள் அழுவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. அதை முதல்ல நீங்கள் உணர்ந்துக்கோங்க. அதனால் ரெண்டு கூடியவன் வந்து 2ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெறும் இந்த நேரத்தில் தொழிலை தூக்கி விடுறதுக்கு ஒரு கை வருது. அந்த கையை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு கொண்டுக்குவாங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.